ஏன் கூட சேர்ந்து வாழ மாட்டியா நீ? தகாத உறவுக்காக கணவனை பிரிந்து வாழ்ந்து வந்த பியூட்டிஷியன் பணி செய்யும் மனைவி ஆத்திரத்தில் பஸ் ஸ்டாண்டிலேயே காத்திருந்த மனைவியிடம் கணவன் செய்த பதை பதைக்க வைக்கும் செயல். சென்னை திருவல்லிக்கேணி பகுதியைச் சேர்ந்தவர்தான் மணிகண்டன். இவருக்கு ஜோதி என்ற பெண்ணுடன் கடந்த 10 வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இவர்களுக்கு 3 மகன்களும் இருக்கின்றனர். மணிகண்டனோ மதுபோதைக்கு அடிமையானதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஜோதி மேடவாக்கத்தில் உள்ள பியூட்டி பார்லரில் வேலை பார்த்து வந்துள்ளார். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கணவர் மணிகண்டனை ஜோதி பிரிந்து வாழ்ந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஜோதிக்கு ஒருவருடன் ரகசிய தொடர்பு இருந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனை கண்டித்த பின் தன்னுடன் சேர்ந்து வாழுமாறும் மனைவி ஜோதியை கேட்டுள்ளார். ஆனால் அவர் வராததாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு நிலையில் ஆத்திரமடைந்த கணவர் மணிகண்டன் ஓர் அதிர்ச்சிகரமான செயலை செய்துள்ளார். ஒரு கடையில் கத்தி ஒன்றை வாங்கிக் கொண்டு மேடவாக்கம் கூட்ரோடு சந்திப்பு பேருந்து நிறுத்தத்தில் தனது மனைவி ஜோதியை பார்க்க சென்றுள்ளார். அங்கு அவர் பேருந்துக்காக காத்திருந்த போது மனைவியை சரமாரியாக கணவன் மணிகண்டன் கத்தியால் குத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அவர் ரத்த வெள்ளத்தில் மிதந்து ஜோதி இறந்துவிட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு நிலையில் போலீசார் மனைவியை பேருந்து நிறுத்தத்திலேயே கத்தியால் குத்திய கணவனை தற்போது தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த ஒரு சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
அதிவேகமாக வந்து கார் மீது மோதிய டாரஸ் லாரி அப்பளம் போல் சுக்கு சுக்காக நொறுங்கி போன கார், இடிபாடுகளுக்குள் சிக்கி உயிருக்கு போராடிய இளைஞர், ஒரு மணி நேரமாக போராடிய தீயணைப்பு படையினர். என்ன நடந்தது விரிவாக காணலாம். சென்னை அடுத்த தாம்பரம் GST சாலையில குரோம்பேட்ல இருந்து தாம்பரம் நோக்கி டாரஸ் லாரி ஒண்ணு அதிகாலையிலே வந்து கொண்டிருந்திருக்குது. இந்த நிலையில தான் காந்தி சாலைக்கு போறதுக்காக லாரி அதிவேகமா சிக்னல்ல திரும்பும் போது சென்னை விமான நிலையம் நோக்கி சென்ற கார் மீது அந்த லாரி பயங்கரமா மோதி விபத்துக்குள்ளாகிருக்குது. இதுல காரோட முன்பகுதி அப்பள மாதிரி சுக்குநூறா நொறுங்கி போயிருந்திருக்குது. இதுல காரை ஓட்டிட்டு வந்த இளைஞர் அந்த இடிபாடுகளுக்குள்ளேயே சிக்கி கொண்டிருக்காரு. உடனடியா அந்த பகுதியில ரோந்து பணியில ஈடுபட்டிருந்த போலீசாரும் தாம்பரம் தீயணைப்பு படையினரும் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து இடிபாடுகளுக்குள்ள சிக்கி இருந்த இளைஞரை ஒரு மணி நேரத்துக்கு மேலா போராடி அந்த இளைஞரை உயிரோட மீட்டெடுத்திருக்காங்க. அதிர்ஷ்டவசமா அப்பளம் போல் நொறுங்கிய கார்லயும் அவரு உயிர் தப்பியிருக்காரு. இந்த நிலையில அவரை சிகிச்சைக்காக மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
வண்டி பார்க்க நல்லா இருக்கே, ஆஹா யாரும் இல்ல, இந்த நேரம் பார்த்து எப்படியாவது எடுத்துடுறா கைப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு நின்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தை நிதானமா பூட்ட காலால உடைச்சு லாபகரமா திருடிட்டு போற ஒரு திருடனோட அதிர்ச்சியை ஏற்படுத்துற சிசிடிவி காட்சிகள் தான் இப்போ இணையத்துல வைரல் ஆகிட்டு வருது. கோவை காந்திபுரம் ராம்நகர் பகுதியில இருக்கிற காளியப்பன் லேஅவுட் பகுதியை சேர்ந்தவர் தான் மனோஜ். இவரு அவரோட இருசக்கர வாகனத்தை தன்னோட வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தி வச்சிருந்திருக்காரு. அதிகாலை ஒரு 4 மணி அளவுல அங்க வந்த மர்ம நபர் ஒருத்தர் அந்த இருசக்கர வாகனத்துக்கு பக்கத்துல நின்னுகிட்டு நிதானமா வாகனத்துல அப்படியே ஏறி உக்காந்து ஒயர்களை அப்படியே பொறுமையா அறுத்து வாகனத்துக்கு மேல உட்காந்து காலால உதைச்சு அந்த பூட்டையும் உடைச்சு கொஞ்சம் கொஞ்சமா பக்காவா பிளான் போட்டு அந்த வாகனத்தை லாபகரமா திருடிட்டு போயிருக்காரு. காலையில எழுந்து பார்க்கும் பொழுது மனோஜுக்கு வண்டி இல்லாததை பார்த்து அதிர்ச்சி அடைந்து போய் அங்க பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமரால பார்க்கும் பொழுதுதான் மர்ம நபர் ஒருத்தர் இப்படி வாகனத்தை லாபகரமா திருடிட்டு போற காட்சிகள் பதிவாகி இருந்துச்சு. இதையடுத்து அவரு காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு. புகாரின் அடிப்படையில வழக்கு பதிவு செஞ்சு காவல்துறையினர்கள் அந்த மர்ம நபரை தேடிட்டு வராங்க. இந்த நிலையில கோவையில நடந்த இந்த ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தோட சிசிடிவி காட்சிகளையும் இப்ப வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது.